வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா John Deere five zero five zero டிங்கிற tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். நம்ம John Deere five zero five zero டிங்கிற tractor ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் manufacturing பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிஜிஸ்டரான வண்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம John Deere five zero five zero டிங்கிற tractor ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்ங்க. பவர் ஸ்டேயரிங், டூயல் கிளச்சு, ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியை நீங்கள் டைம்க்கு engine oil, ground oil, gear oil எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே வண்டி லைஃப் கிடைக்குங்க. நம்ம John Deere five zero five zero டிங்கிற tractor ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங் வண்டிங்க. வண்டியோட நாலு டயருமே நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா பைப்பாட்டி பிடிஓ பவரில் இயங்கக்கூடிய இன்ஜின்ங்க. ஹை ஸ்பீட் பிடிஓ பவரில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியில் நீங்கள் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. அதிக இழுவை திறன், சிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டியாக இருக்குங்க. John Deere five zero five zero டிங்கிற tractor தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூருங்கிற இடத்துல தாங்க இந்த வண்டி இருக்குது. வண்டியை நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வண்டியோட engine number, chassis number, R C book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியோட விலையும் பேசி அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.